Karthigai Deepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரம்யா, ரியா, தீபான்னு 3 பேரும் அந்த துப்பாக்கி வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இருக்க ரம்யா தெரியாமல் ரியாவை வந்து சுட்டுடுறாங்க. அப்படியே ரியா கீழே விழுந்துருவாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு, ஐயோ ரியா, என் கையாலே உன்னை நான் சுடுற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்ல, அப்போ ரியா வந்துட்டு, இங்கே பாரு, நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த தீபா உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரம்யா வந்துட்டு தீபாவை வந்து கொல்றதுக்காக முயற்சி பண்ண, அப்போது தீபா வந்துட்டு அந்த துப்பாக்கியை தட்டி விட்டுட்டு தாலி எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. அப்போது மலை உச்சியில் பள்ளம் பக்கத்தில் போயிட்டு தீபா நின்றுடுறாங்க. ரம்யா அப்படியே தீபாவை மிரட்டிக்கிட்டே ஒழுங்கு மரியாதையாக அந்த தாலியை வந்து கொடுத்துரு அப்படின்னு கேட்க, அப்போ தீபா என் உயிரே போனாலும் இந்த தாலியை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அப்போ உன் உயிர் போகட்டும் அப்படின்னு தீபாவை பள்ளத்தில் தள்ளி விடுறதுக்காக போகிறாங்க. ஆனால் தீபா உஷாரா நகர்ந்துடவே அப்படியே ரம்யா போய் பள்ளத்தில் விழ போகிறாங்க. தீபா உடனே வந்துட்டு அம்மு ரம்யாவோட கையை வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அம்மு அப்படியே மேலே ஏறிவான்னு சொல்ல, இங்கே பாரு, நான் உன்னால உயிர் பழிச்சன்னு இருக்கக்கூடாது, நான் ரம்யாடி செத்தாலும் கம்பீரமாக தான் சாவேன், ஒழுங்கு மரியாதையாக என் கையை விடு அப்படின்னு தீபாவோட கையை உதறி தள்ளிட்டு அப்படியே ரம்யா பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. இதை பார்த்து தீபா, ஐயோ ரம்யா, உன் அகம்பாவத்தால இப்படி போயிட்டேடி நீ அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்க ஐஸ்வர்யா, இந்த தீபாவை நாம உயிரோட விடக்கூடாது அப்படின்னு மெல்லமா பின்னாடி நடந்து வந்து தீபாவையும் பள்ளத்துல தள்ளி விடலான்னு கையை வைக்கலான்னு வரும்போது டக்குன்னு தீபா திரும்பி பார்த்துருவாங்க. பார்த்த அந்த செகண்டே ஐஸ்வர்யா தீபாவை பள்ளத்துல தள்ளி விட்டுடுறாங்க. தள்ளி விட்டதுமே ஐஸ்வர்யாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்பாடா ஒழிஞ்சா, இனிமே நாம நிம்மதியா இருக்கலாம், என்னோட அம்மாவை கொலைப்பழி போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டா, நான் ப்ரெக்னெண்டா இல்லைன்ற விஷயத்த எல்லார்கிட்டையும் போட்டு கொடுத்து என்னை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா, இனிமே நான் சந்தோஷமா தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. யாராவது வரத்துக்கு முன்னாடி நாம இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு ஐஸ்வர்யா போக, ஒரு சித்தர் இதையெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு, நீ சந்தோஷமா தூங்க போறியா, பாவ மூட்டைய தலையணையா வச்சுக்கிட்டு உன்னால எப்படி நிம்மதியா தூங்க முடியும், நீ வெக்க போருக்குள்ள நெருப்பை கொளுத்தி போட்டுட்டு வந்திருக்க, இனிமேதான் அது கொழுந்து விட்டு எரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு ஒரு கோவிலில் போயிட்டு தீபாக்காக வேண்டிக்கிறாங்க. கடவுளே, தீபாக்கு எதுவும் ஆகியிருக்கக்கூடாது, தீபா நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கிக்கவே முடியாது, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அங்கிருந்து வராங்க. இன்னொரு பக்கம் இன்ஸ்பெக்டர் சரவணன் ரம்யா, தீபா, ரியா வந்த அந்த காரை வந்து ஸ்பாட் பண்ணுறாங்க. அந்த காரில் மாலை எல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இதுதான் அவங்க வந்த காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உடனே கார்த்திக்கு கால் பண்ணி லொக்கேஷனை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு கார்த்திக்கை வர சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திக்கும் நேராக அங்கே வந்து இதுதான் வந்து ரம்யாவோட காரு அப்படின்னு அடையாளம் காமிக்கிறாங்க. சரி, இங்கே பக்கத்தில் மலை மட்டும்தான் இருக்கு, இங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டு அந்த மலை மேலே போயிட்டுருக்காங்க. அங்கே ரியா வந்து செத்து கிடந்ததை வந்து பார்க்குறாங்க.
பார்த்துட்டு கார்த்திக்கு ஒன்றுமே புரியல. என்ன சார் இது, தீபாக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு தீபாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அங்கிருந்த துப்பாக்கியை வந்து எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு தீபாவை வந்து துப்பாக்கி வச்சு தான் மிரட்டிட்டு போனதா சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அப்போது இதுதான் அந்த துப்பாக்கியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த துப்பாக்கியை வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபா கையில இருந்த அந்த ரிங்கு வந்து கீழே விழுந்திருக்கும் அந்த சண்டை போடும்போது. அப்போது கார்த்திக் அந்த ரிங்கை எடுத்து பார்த்துட்டு, சார் இது தீபாவோட ரிங்கு அப்படின்னு ரொம்ப கார்த்திக் வந்து எமோஷ்னல் ஆயிடுறாரு. ஒருவேளை தீபாக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்லாம் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாரு கார்த்திக். அப்போது இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்துட்டு, சார் அதெல்லாம் எதுவும் ஆகாது, பயப்படாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக் வந்துட்டு, இல்லை சார் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, தீபாக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு அந்த மோதிரத்தை பற்றி தீபா சொன்னது அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு ரொம்ப கார்த்திக் வந்து தீபாவை நினச்சி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கரெக்டாக அந்த சமயம் பார்த்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கார்த்திக்கு கால் வருது. உடனே வர சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து கார்த்திக் வந்துட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அந்த இடத்த வந்து சுற்றி தேடிட்டு இருப்பாங்க. நேராக கார்த்திக் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே மீனாட்சி, மைதிலி அப்படின்னு எல்லாருமே வந்து தீபாவை பற்றி கேட்குறாங்க. தீபாவுக்கு என்னாச்சு, தீபா நல்லபடியாக இருக்காளா, அவள் தப்பிச்சிட்டாளா அப்படின்லாம் கேட்க கார்த்திக் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. என்ன இது, நாம் எப்படி கேட்குறோம், கார்த்திக் எந்த பதிலுமே சொல்லலையே, அவர் பாட்டுக்கு போறாரே அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக்கோட அப்பா, விடுமா, நீ சொன்னது எதுவுமே அவன் காதில் விழலை, அவன் அவங்க அம்மாவை பற்றி நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போனதுமே அவங்க அம்மாவை பார்த்து இன்னும் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவோட கையை பிடிச்சி, அம்மா உங்களுக்காக தானே நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன், ஆனால் நீங்கள் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படி அம்மா இருக்காங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் டாக்டர் தான் சொல்லுவாங்க அப்படின்னு நர்ஸ் சொல்லிடுறாங்க. கார்த்திக் அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அப்போது அபிராமி வந்துட்டு தீபா தீபான்னு பேரையே சொல்லிட்டு இருக்காங்க. நர்ஸ் வந்துட்டு ரொம்ப நேரமாக இப்படி தான் அவங்க ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல கார்த்திக் உத்து கவனிக்கிறாங்க. அப்போதான் தீபா தீபான்னு சொன்னதே வந்து கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.